ஹாய்மா, நான் உங்கள் Agalya tailor பேசுகிறேன். காலையில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் வந்துட்டு இன்றைக்கி எல்லாம் கடையெல்லாம் கூட்டிகிட்டே எனக்கு 11 மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு விளக்கு வச்சோம். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஏன்னா விளக்கு வந்து நான் கீழே வச்சுக்கிட்டே இருப்பேனா, அப்போ எனக்கு என்ன ஆகுது, சில டைமில் புடவை பட்டுருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதே மாதிரி சாம்பிராணி போடும்போதுமே அதுக்குன்னு ஒரு குவளை வாங்கி வச்சுருந்தேன். மீஷோவில் கொஞ்சம் நல்லா இருக்குது, குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதெல்லாம் எடுத்து ஃபிட் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் போயிட்டு வீடியோ எடிட் பண்ணி போடலான்னு பார்ப்போம். ஆனால் அப்போதைக்கு தான் செம்ம எப்படி சொல்கிறது, ஒர்க்கு அதிகமாக இருக்குமா, அந்த இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது. இன்றைக்கி காலைல வந்துட்டு மொதல் இவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று அடிச்சிருந்தோம். ஏன்னா அவங்க அர்ஜென்ட்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, ஈவினிங் வேணும்னு சொல்லிட்டு. அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, கழுத்து பீஸ் கரெக்டாக இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட கோணமானலாம் போகக்கூடாது. அது மாதிரி உள்ளடிக்கிற துணியுமே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நேராக இருக்கணும்னு நினப்பாங்க. அது லூஸாக இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் தையலை பார்த்தோன்னா ப்ளவுஸ் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மைண்ட் தாட்டாட்டிருக்கு. எப்போயுமே அப்படி தான் சொல்லுவாங்க என்கிட்ட. சரி நான் அவங்களுக்கு அடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் கட்டிங் வேலைலாம் இருந்துச்சு, மத்தியானம் டைம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி கொஞ்சம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு ஒரு பொழுதாக இருக்குது எனக்கு. நாளைக்கு ஈவினிங் நிறைய பேருக்கு ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நான் கட் பண்ண ப்ளவுஸெல்லாம் ஒரே நாள் அடிப்பேனானா இல்லை, டவுட்டு தான். ஒரே நாள் அடிக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா திடீர்னு எப்படி இருந்தாலும் எனக்கு எமர்ஜென்சி வந்துடும். இப்போ நான் துணி கட் பண்ணிட்டு இருந்தேன்னா கூட திடீர்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது, சரி ஓகே போ அப்படின்ட்டு நம்மளும் வேறு வழி இல்லாமல் அடிச்சு வச்சுருவோம். இது ஒருத்தங்களுக்கு, இவங்களுக்கு எப்பயுமே இவங்க தான் எனக்கு குறையா சொல்லுவாங்க, எப்போ ஸ்டிச் பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போலாம் எப்படி சொல்கிறது, என்னோடய ஃபேவரட் tailor, அவங்களோட ஃபேவரட் tailor நான் தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்பயுமே என்கிட்ட தான் கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 ப்ளவுஸ் இருந்துச்சு, 9-10 ப்ளவுஸ் இருந்துச்சு. சரி கட்டிங் போட்டு வச்சிட்டோம்னாக்கா டைம் ஒரு 2, 2:30 ஆச்சு, போய் சாப்பிட்டு வந்துடலாம். சரி அதுக்குள்ளே கட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். போயிட்டு வந்துட்டு நமக்கு எது எமர்ஜென்சியோ கடகடன்னு அடித்து வச்சுருவோம். ஹூக் கூட வந்ததுக்கப்புறம் கூட ஒரு நிமிஷம் உட்காருங்கம்மான்னு சொல்லிட்டு கூட ஹூக் வச்சு கொடுத்துடலாம், பிரச்சனை கிடையாது. எல்லாம் கசகசன்னு இருந்துச்சு. காலையில் தான் மெனக்கெட்டு கூட்டினோம். அப்படி என்ன பண்ண முடியும், நம்ம வேலை அதுதான். நம்ம இடத்துல புடவை எப்போ வேணாலும் களைச்சி வைப்போம், எப்போ வேணாலும் இது பண்ணுவோம், அதெல்லாம் யாரும் கேட்க முடியாது. நம்மளோட வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். சரி நைட்டி ஒன்று கொண்டு வந்தாங்க, அது ஓரடிக்க சொல்லியிருந்தாங்க. சரி அதெல்லாம் அப்புறம் அடிச்சுக்கலாம் போ அப்படின்னு விட்டுட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு எமர்ஜென்சி ஆர்டர் வந்துருச்சு. அவங்களுக்கு இன்றைக்கி தான் புடவை கொடுத்துருப்பாங்க போல். அவங்க போய் வாங்கிட்டு நேராக நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் வீட்டுக்கே போனாங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து, சாரி இன்றைக்கி ஈவினிங் வேணும்னாங்க. நாளைக்கு வந்து ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. பார்க்கலாம், இந்த அர்ஜென்ட்டையும் பார்க்கணும்.